64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கணும். நிறைய பேர் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டங்கள்ல இருக்காங்க. சரியான வேலை அமையல, சரியான தொழில் அமையல, இது போன்ற நிறைய பிரச்சனைகள் எல்லோரிடத்திலும் இருக்குது. அதே போன்று வேலைக்கு போனமாவும் தொழில் செஞ்சமாவும் அதில் போய் நம்மளால் கரெக்டாக அந்த வேலையில் கன்டினியூ பண்ணி தொடர்ந்து இருக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கலாம். ஒன்று கிரகச்சஞ்சார பிரச்சனை இருக்கலாம். இது போன்ற நிறைய அமைப்புகள்னால பிரச்சனை இருக்கலாம். இது போன்ற பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற மகாசக்தி மகா கணபதி பகவானுக்கு இருக்கு. நாம் என்ன பண்ணோம்னா, அரச மரத்துக்கடியில் இருக்கிற மகா கணபதி பகவானை செலக்ட் பண்ணிக்கணும். எந்த இடம் இருந்தாலும் சரி, அந்த ஊர்லேயே செலக்ட் பண்ணி அரச மரத்து விநாயக பெருமானை போய் அவங்களோட பாதத்தில் சரணடைஞ்சோமா நிச்சயமா நம்மளுக்கு சீக்கிரம் வேலை வாய்ப்பு அமையும். எந்த வேலையும் அரசாங்க வேலை கிடைக்கும். நம்ம தகுதிக்கு ஏற்ற, கல்விக்கேற்ற, நம்ம திறமைக்கேற்ற அற்புதமான வேலைகளை மகா கணபதி வாங்கி கொடுப்பார். நிச்சயமா வாங்கி கொடுப்பார். உங்களால் இயன்றது அடிக்கடி அந்த கோவிலில் போய் என்ன பண்ணணும்னா, போகிறப்ப கோவிலுக்கு போகிறப்ப ஒரு செம்பருத்தி பூ கொஞ்சம் எடுத்துக்கணும். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் செம்பருத்தி பூ, ரொம்ப பிடிக்கும். அந்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. வெள்ளருக்கன் பூ கிடைச்சாலும் சரி, வெள்ளருக்கன் பூவை அதையும் பறிச்சுக்கோங்க. எடுத்துக்கிட்டு அங்கே போய் ஒரு தீபம் போடணும். தீபம் தேங்காய் எண்ணெயினால தீபம் போடணும். ஒரு 2 தீபம் தேங்காய் எண்ணெயினால போடணும். மகா கணபதிக்கு பிடித்தமான பிரசாதம் வந்து லட்டு பிரசாதம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு லட்டு, எத்தனை லட்டு உங்க சக்தி நிலைக்கு ஏற முடியுதோ அதை வாங்கிக்கோங்க. நெய் தீபம் 2 போடுங்க. செம்பருத்தி பூ வச்சிருங்க. என்றது அங்க போயிட்டு உங்களால முடிஞ்சது இந்த பூஜையெல்லாம் செய்யுங்க. செஞ்சு முடிச்ச பிறகு மகா கணபதி கிட்ட ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த அரச மரத்தை வளவாங்க. உங்களால எத்தனை முறை, 10 முறை 11 முறை வள வந்தா ரொம்ப சிறப்பு. 11 முறையும் மகா கணபதி பகவான்கிட்ட உங்களோட கோரிக்கை சொல்லி, உங்களுக்கு என்ன ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு என்ன வேலை வேணும், உங்களுக்கு அந்த வேலை செய்ய போற தகுதி எல்லாம் உங்ககிட்ட இருந்தும் கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அற்புத பலன் தரும். இல்லை நான் இப்போ புதுசாக வேலை போய் ஜாயின் பண்றவங்களுக்கும் அற்புத பலன் தரும். இது போன்ற சக்தி வாய்ந்தவர். அது சுத்தக்குள்ள நீங்க பிரார்த்தனை, ஆத்மார்த்தமான பிரார்த்தனை மகா கணபதி கிட்ட கேட்டுக்கிட்டே வள வரணும். சுச்சமமே அதுதான்.
நாம் ஏதோ ஒரு சிந்தனையில வலம் வரக்கூடாது. போயிட்டு மகா கணபதி பாதத்துல சரணடைஞ்சிட்டு அவருக்கு 2 தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏத்திட்டு அதுலேயும் சூட்சமா வெள்ளருக்குன்னு திரி போட்டு ஏத்துனா இன்னும் நல்லா பலன் தரும். இது போன்ற சூட்சங்கள் இருக்கு. இந்த சூட்சம பிரகாரம் மகா கணபதிக்கு லட்டு பிரசாதம் வச்சுட்டு நீங்க அப்படியே வலம் வந்து அந்த வலம் வரக்குள்ள ஒரு ஒரு முறையும் மகா கணபதி பகவான உங்களோட ஆத்மார்த்த பிரார்த்தனையா மகா கணபதி கிட்ட உங்களோட படிப்புக்கு கல்விக்கு தகுந்த வேலை என்ன வேலையோ இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுங்க அப்பா. எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, எந்த தோஷங்கள் என்னை தடை பண்ணாலும் சரி, அனைத்து தோஷங்களையும் தடையும் விலக்கி என் வாழ்க்கையில வெற்றி பாதையை காட்டுங்கப்பா அப்படின்னு நீங்க ஆத்மார்த்தமா சரணடைக்குள்ள உறுதியா மகா கணபதி பகவான் உங்களுக்கு அனுகிரகத்தையும் அருளாசியும் வழங்கி நிச்சயமா உறுதியா உங்களுக்கு வேலை வாய்ப்பை மிக மிக விரைவில் வாங்கி கொடுப்பார். நான் ஒரு நாள் போனேன், 2 நாள் போனேன், 3 நாள் போனேன் பலன் தர்றேன்னு தயவு செய்து அந்த எண்ணத்துக்கு போகாதீங்க. குறைஞ்சது அடியனோட அனுபவத்துல ஒரு நண்பர் வந்து ஒரு நண்பர் இல்லை, நிறைய மக்கள் வந்து நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றிருக்கு. அற்புதமா அவங்களோட எல்லா வேலை கடிச்சு நிம்மதி அவங்க வாழ்க்கையில் இருக்கு. நல்ல சம்பளத்துக்கு போக முடியும், நல்ல வேலை வாய்ப்பு அமைக்க முடியும், உங்களோட சுய தொழிலாக இருந்தாலும் வெற்றி அடைய முடியும். இது போன்ற மகாசக்தி படைத்த மகா கணபதியோட திருவடியில நீங்க அந்த அரச மரத்துக்கடியில இருக்கிற அந்த மகா கணபதியை வளம் வரக்குள்ள உறுதியா உங்களுக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும். வெகு விரைவில் வேலை கிடைக்கும். அது கண்டிப்பா வாங்கி கொடுப்பார். அவரு மேல நம்பிக்கை வைங்க. சிறிது போறப்ப அருகம்புல் கொண்டு போய் அவருக்கு அர்ப்பணம் பண்ணாலும் சிறப்பு. அருகம்புல், செம்பருத்தி பூவு, வெள்ளருக்குன்னு தேங்காய் எண்ணெய் தீப லட்டு பிரசாதம். ஒரு லட்டு வாங்கி படைச்சிட்டு அவருக்கு வந்தீங்களா போதும். இந்த சூட்சமா அந்த லட்டு அவர்கிட்டயே வைக்க சொல்லிருங்க, சரிங்களா? அது அங்கேயே இருக்கட்டும், அதை எடுக்காதீங்க. ஒரு லட்டு இருந்தாலும் போதும். அவருக்கு டெய்லி ஒரு லட்டு கொண்டு போங்க. டெய்லியும் போய் வழிபாடு பண்ணாலும் பலன் தரும். இல்லை எனக்கு டைம் கிடைக்கிறப்ப போறாலும் பலன் தரும். இது போன்று மகா கணபதி இடத்துல நம்ம சரணடைகிறதுனால, அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற மகா கணபதி திருவடியில நம்ம சரணடைகிறதுனால உறுதியா சொல்றேங்கய்யா, உங்களுக்கு இப்பிரபஞ்சத்துல சீக்கிரமா எல்லோருக்கும் இந்த வேலை கிடைக்கல, இந்த மன நிம்மதி இல்லை, வேலையினால ரொம்ப துன்பப்படுறேன், கஷ்டப்படுறேன், எனக்கு கிடைக்கலான்னு எந்த வித பிரச்சனை இருந்தாலும் சரி, மகா கணபதி பகவான் உங்களுக்கு உறுதியா அந்த வேலை வாய்ப்பை வெகு வெகு விரைவில் உங்களுக்கு அமைச்சு உங்களோட வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு உறுதியா அழைத்து செல்வார். நம்மளோட தடைகளை எல்லாத்தையும் நீக்கி அந்த வேலையில நீ உங்களால சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு மகா கணபதிட்ட பவர் இருக்கு. நீங்க எல்லோரும் மகா கணபதி பகவானோட திருவடியில போய் அவரோட திருவடியில சரணடைஞ்சு நிச்சயமா அனைவரும் இது பயன்பெற்று பயன்பெறணும். இது ஒரு அற்புதமான பதிவு, அனைவரும் பயன்பெறணும்.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.